Panithuligal தேவனுடைய பிரமாணம், செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எப்பக்கத்திலும் ஆசிர்வாதங்கள். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். உபாகமம் இருபத்தெட்டு ஒன்று. ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அமெரிக்கர்கள் சுய மேம்பாட்டுக்காக வருடத்திற்கு லட்சத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழிப்பார்கள் என தெரிகிறது. இரண்டாயிரத்தி பதினாறுல இது எழுபதாயிரம் கோடி ரூபாயாக இருந்தது. சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு மக்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்ய தயாராக இருப்பதையே இது காட்டுகிறது. வெற்றிகளை குவிப்பதற்கு புத்தகங்களையும் குறுந்தகடுகளையும் வாங்க பணத்தை கொட்டுவார்கள். அந்த செலவுகள் பெரும்பாலும் அவசியமற்றவையாக இருக்கும் என்பதே ஆச்சரியம். இதற்கு எளிதான ஒரு வழி உள்ளது. தேவனுடைய பிரமாணத்திற்கு கீழ்ப்படிய கவனமாயிருப்பதாகும். தம்முடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருப்பவர்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதங்களை வாக்களிக்கிறார். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று உபாகமம் இருபத்தெட்டு வசனங்கள் மூன்று முதல் ஆறு. மேலும் அந்த நன்மைகளை பெறுவதற்கு சுய உதவி புத்தகங்களை வாசிக்கவோ கருத்தரங்குகள்ல கலந்து கொள்ளவோ அவசியம் இல்லை. பிரச்சனைகளும் துன்பமும் இல்லாத வாழ்க்கையை பெறலாம் என இந்த வசனங்கள் வாக்களிக்கவில்லை. தேவனுடைய பிரமாணத்தை கடைபிடிக்கிறவர்கள் மற்றவர்களை விட ஓர் அனுகூலத்தை பெற்றிருப்பாங்க. அதற்கு பிறகு வருகிற வசனங்கள்ல தம் வார்த்தைக்கு செவி கொடுக்காதவர்கள் மீது தேவன் சொல்லுகிற சாபங்களை வாசிக்கிறோம். தேவனுக்கு கீழ்ப்படிபவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறார்கள். ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது. இந்த வாக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம்! இன்றைய செயலில் காட்டுங்கள். தம்முடைய சட்டங்களுக்கு கீழ்ப்படிபவர்களுக்கு தேவன் வாக்களிக்கின்ற பல ஆசீர்வாதங்களை பற்றி சிந்தித்து பாருங்க. நீங்க அனுபவித்தவற்றை இன்று நண்பர் ஒருவருடன் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்று, ஏசாயா நாற்பத்தெட்டு பதினெட்டு, நீதிமொழிகள் ஏழு வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.